ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த மழையில் வந்து இப்போ ஒரு கஷாயம் வைக்க போகிறோம். இப்போ தொண்டை வலியெல்லாம் அதிகமாக இருக்கும். தொண்டை வலிக்கு வந்து எது சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியாது. தொண்டை வலி சில பேருக்கு தொண்டை கூட பு புண்ணாயிடும். அதிகமாக இருமுனாலே புண்ணு வந்துடும் அதிக இருமலுக்கு. அதுக்கு வந்து இப்போ ஒரு கஷாயம். அதுக்கு தேவையானது துளசி எடுத்து வச்சுருக்கேன், சுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், கருப்பு மிளகு, ல லவங்க பொடி. டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இது நல்லா கொதி வரணும். இது இப்போ கொதி வரட்டும். இது இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. துளசியை போட்டுருவோம். மஞ்சத்தூள், சுக்கு பொடி, லவங்க பொடி, மிளகு. இது நல்லா கொதி வரணும். இது இது ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். தொண்டை புண்ணு வந்து தகாத பழக்கத்தினால கூட பழக்க வழக்கத்தினால கூட வரும். அது நல்ல சூடான பொருள் எதுவுமே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. புளிப்பு அதிகமாக சாப்பிட்டா கூட தொண்டை வலி, தொண்டை புண்ணு வரும். அதிக காரம் சாப்பிடக்கூடாது. எதுவுமே வந்து மிதமானது தான் சாப்பிட்ணும். குளிர்ந்த பொருளுங்க எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு உடனே நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம கூலிங்கான பொருளும் சாப்பிடக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடிகட்டிடலாம். அதை கூடவே வந்து கொஞ்சம் தேன் கலந்துக்குவோம். குடிக்கக்கூடாது, கம்மியாக தான் குடிக்கணும். மூணு வேளையும் குடிக்கலாம். காலை, மதியம், இரவு மூணு வேளையும் குடிச்சிட்டாலே இந்த தொண்டை வலி, தொண்டை புண்ணு, தொண்டை கரகரப்பு எதுவுமே இருக்காது. நீங்களும் இதை குடிங்க. குடிச்சிட்டு இப்போ எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.